தெரியுது.
என்னை அருகாமல் இருக்கக்கூடிய ஓ
அதனால கம்னாட்டி உனக்கு சின்ன தம்பி ஒருத்தங்கிறான்.
அவர் கூட்டு விடுறது வேற முகம் போல தெரியுது. என்னை அருகாமல் இருக்கக்கூடிய மந்திரி எங்கன்னு கேட்கிறாரா பையா?
ஆமா,
ஐயோ
சரி வாடா, அடிக்க மாட்டான்டா, வாடா.
அடிமாட்டானா பையா? பார்த்தா பயமாக்கிறா பையா.
இன்னும் பத்து அடிக்கு மேல ஒன்னு அடிச்சானா நாளைக்கு நாடகத்தை ஊர்ல நிக்கும்.
இது அவர் தம்பி, அவர் தம்பி சொல்றா சொல்றா பையா. டிவி கேமரா எடுக்காங்க சொல்றா.
கம்முனு கம்முனு. சரி
துண்டு
ஏய் கீழே அந்த இது ஏறா
ஏய் தம்பி,
ஏபிள் வச்சு
எடாதா.
ஏய் நீ போடா.
ஏய் நீ வாடா.
டேய் மகாராஜா என்ன சொன்னாரு?
ஆ
தாழ்த்துவாங்க.
கூட இருக்கிற மந்திரி எங்கன்னு கேட்டாங்க.
அருகாம இருக்க.
குக்கு குக்குன்னு ஏன்டா வாய் திக்கிற கம்மியாச்சு?
ஏய் நல்லா பேச அந்த இரு.
அவன் பேசுவான்னு எனக்கு தெரியாதாடா? ஆ நீ போ. அருகாமல் இருக்கக்கூடிய முதல் மந்திரி எங்கன்னு மகாராஜா கேட்டாரு. நீ கிடுகிடுன்னு ஓடி போய் மகாராஜா மகாராஜா, மந்திரிக்கு புதுசா கல்யாணம் ஆகி மாமியா வீட்டுல வடவாளகரம் சாப்பிட்டு ஃபர்ஸ்ட் நைட் இன்னைக்கு கட்டில மேல நடக்குதுன்னு சொல்லு போ.
கேட்டாரு. ஓடி போய் மகாராஜா ஆயி ஆ சாப்பிட்டு மகாராஜா மகாராஜா
தம்பி குருகால
என்னடா கட்டி
வயில தம்பி
மகாராஜா
பேசுவான், நல்லா பேசுவான். நானோ
என்னடா சொல்லடா கம்ப்ளீட்
மகாராஜா
நல்லா பேசுவான் நானோ.
மகாராஜா
ஏய் யாரவா குடுக்குறது ஏன்
மகாராஜா, உங்களை அருகாம இருக்கக்கூடிய மந்திரி எங்கன்னு கேட்டீங்களே, அவனுக்கு புதுசா கல்யாணம் ஆகி மாமியா வீட்டுக்கு போய் வடை அப்பளத்தோட சாப்பிட்டு மொத நைட்ல ஃபர்ஸ்ட் நைட்டு
தூங்குறான்.
நேத்து நேத்து நேத்து
நேத்து ஃபர்ஸ்ட் நைட்டுக்கு போய்க்கிறாங்க அவன்.
ஆடா டேய், அப்படி போயிருந்தால் போகட்டும்.
ஓ போயிருந்தால் போகட்டும்.
நான் வந்து அழைத்தேன் என்று தெரிவித்தாய் அவகிட்ட தெரியுமா இல்லையா?
சொன்னுங்க சொன்னுங்க
உடனடியாக போய்
போடா
போய். டேய் யாரா டேய் அம்மாடி.
ஏண்டா ஏய் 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 ஏண்டா ஏய் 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 என்ன ஆளுக்கு ஆளுக்கு அடிக்கிறீங்க நீங்க?
கேள்றா.
டேய் உன்னை மகாராஜா வரும்படி உத்தரவு.
ஆ டேய், மாமியா வீட்டுல வடை வடகம் சாப்பிட்டு கட்டில தூங்குறனா கூட விட மாட்டேங்கிறாரு.
ஆ விடமாடுறாரு.
மறுபடியும் உத்தரவு.
ஆமா
மாமியா வீட்டுல வடபாலகரம் சாப்பிட்டு மந்திரி நல்லா தூங்கினா மாதிரி கண்ணு முன்னே செத்துட்டான்னு சொல்லுவாங்க.
ஆமா மகாராஜா
அவன் அது என்ன அடிக்க வரான்?
மகாராஜா மகாராஜா, அவங்க மாமியார் போய் பஸ் பஸ் நைட்டுக்கு போனால போய் தூங்க சொல்ல கண்ணு முன்னே செத்து விட்டாங்க.
போய் போய்
ஐயோ ஐயோ
அட பார்த்தா எனக்கு பக்க துணை இல்லையடா. ஆடா ஆசையுள்ள மந்திரியாரே. அடா மந்திரியாரே. வா தம்பி வா. உன் பேரு என்ன குட்டி பையா?
பூவரசன்.
பூவுக்கே அரசனா நீ?
ஆமா ஆமா,
ஆமாங்க.
என்ன ஊரு நீ?
அவன் தான்
விஜயபுரூர்.
விஜயபுனூரா?
ஆ
ஜெயவேல அண்ணங்கிறார், அவருக்கு என்ன வேண்டாம்?
சித்தப்பா.
சித்தப்பா.
ஆ
சூரவாசி கட்டிட்டு வந்து என்னாச்சும் லாபங்குதா? என்ன சொல்லு? மெட்ராஸும் பக்கத்தில் போனோமே.
ஆமா.
இல்லைன்னு நவருக்கு.
ராஜா.
வந்து போச்சு, ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு,
ஜெய் போன மாசம் முன்ன மாசம்டா.
வந்துட்டான்.
ஏய் வா.
ஓ
ஜெய் இருந்து விட்டானா அவனை கொண்டு வந்தால் நம்ம நாட்டில் ஈமச்சடங்கு செய்து விடலாம்.
என்ன ஆ
சென்று கொண்டு வா போல.
செய்து வரலாம். மகாராஜா, டேய் டேய்
தம்பி டேய் டேய் என் புலார்சு வாடா.
டேய், மகாராஜா என்ன தெரியுமா சொன்னாரு?
ஆ செத்தாலும் பரவாயில்ல, ஆ மகா மந்திரியுடைய பாடி கொண்டு வந்து
செத்தாலும் பரவாயில்ல, உன்னை கொண்டு வந்து பாடி இல்லடா, உன்னை கொண்டு வந்து செய்து உனக்கு உனக்கு காரிய கருமாந்திரம் செய்யணும் வேண்டாம், காரியம் கருமாந்திரம்.
பாடி கொண்டு வந்து அடக்கம் செய்து தீபக்காரிய எனக்கு காரியங்கள் பண்ணுவே செத்துல முடிவு பண்ணிட்டீங்களா? சரி ஏ தம்பி,
மகாராஜா சொன்னாரு அப்படியே. ஆ
இன்னும் நீ சாவலடா தம்பி.
ஆ தூங்கு மாறாங்க, பாட கட்டிங்க வாடங்க.
டேய்,
இப்ப மந்திரி மகாராஜா என்ன சொன்னாரு? என் பாடி தூக்கார் சொன்னாரு.
ஆமா.
ஏய் தம்பி, என் பாடி கொஞ்சம் வெயிட்டா இருக்கும், உஷாரா தூக்குமோ தம்பி.
ஆ ஆமா.
நான் நாலு எலும்பா இருந்தா கூட அறுபது கிலோ இருக்கிறேன்.
ஓஹோ,
இந்த பாரு மேல உக்காருவேன், என் பாடி வெயிட்,
ஆ ஆ வெயிட்டு.
தூக்க முடியாது,
இந்த பக்கம் சாஞ்சிட போறேன், சாயக்கூடாது,
ஆ ஆ
பயப்படாதடா.
ஏய், இந்த பக்கம் திரும்ப கூடாது கம்னாட்டி.
பாடி திரும்பி பார்க்க கூடாதா?
வயிற்று வயிற்றா இருக்கு, வயிற்றா இருக்கு அப்படியே.
ஏய் என் பாடி வெயிட்டா இருக்கும், எப்பனா தள்ளாடி தலைமை கட்டி எடுத்து என் மகாராஜாவோட சேலஞ்சு
ஆ ஆ ஆ
சேர்த்துரு.
போடா. தைதா தைதா
மகாராஜா
பாடி பாடி.
என்னங்க சொல்லுங்க?
மகாராஜா, பாடிங்க பாடி பாடி பாடி.
பாடி
என்னங்க சொன்னீங்க?
பையா, நான் என்ன வந்து சொன்னா இதை கொண்டு வந்துக்கிறேன்.
ஓ மகாராஜா இருங்க மகாராஜா, உங்க மந்திரி பாடி கூட்டணும் சொன்னீங்களே, பாடி குத்த வச்சுக்கிறாங்க.
ஆமா, நான் போடுங்கிற பாட்டா.
என்ன சொன்ன?
ஏண்டா கம்மியாட்டிக்கு வாடா.
ஓ இது பாடி இல்லையா இது?
ஏ பாடி தாண்டா அது கம்மியாட்டிக்கு வாடா.
ஆ
இங்க வாடா. மகாராஜா வந்துக்கிறாரு.
ஆமா ஆ சரி.
டேய் நான் போய் பாத்துக்கிறேன் போ.
ஓ ஓ தய்யா தய்யா
ஐயா ராஜராஜனே, ஐயா ராஜராஜனே, ஒரு ராஜ வீரனே, ஐயா ராஜா வீரனே, ஐயா
செத்து போயிட்டான் போ.
போனால்
கத்து பெரிய
போனால் போகட்டும் போடா, பூமியில் வேண்டாமா வாழ்க வேண்டாம்.
யாரோ போடா.
யாருங்க அடி உத வாங்கினுங்கிறது? ஏய், நான் அடிக்க மாட்டேன்.
அடி வாங்கிக்கணும் உங்கள்ட்ட ஓலை அடிக்கிறது.
எல்லாம் சொல்லி கொடுத்தவா ஏமல் தான். இல்ல வாடா வாடா.
அபி
ஏய் வாடா போல மயிராசி, என் மயிராசி அவன் நோடா.
ஏன் மச்சான்
நான் என்ன சொல்றேன், ஒரு மகாராஜா வந்தா ஏதோ தப்பா பேசிட்டான், ஒரு அடி அடிக்கலாம், இல்ல இன்னும் ஒரு அடி அடிக்கலாம்.
என்ன சொன்ன? வந்தாரு பேசிட்டா தப்பு இல்லை, சேர்த்து கூட அடிக்கலாம்.
எத்தனை அடிதான் நான் வாங்குறது?
யா
இது என்ன சூத்தா என் அஸ்டடி பூத்தா?
தம்பி உங்ககிட்ட வரகல, உங்க பையன் என்ன சொல்லலாம்?
எப்ப நாடகம் முடிஞ்சிட்டு வரும்போது எதனா வாங்கி சாப்பிட்றது.
வாங்கிட்டு வரலாம். அப்படியே வாங்கி வாங்கி வை.
இத ஆ ஏடிய பைத்தியக்காரா, இதை வாங்கிமா என் பையன்கிட்ட கொடுத்தா அது சாப்பிட்டு தான் பார்க்குமா, இல்ல ருசி தான் அறியுமா?
இது வாங்கி வச்சிய எதுவும் உன் பையன் கொடுறிய? ஏண்டா கொடுத்தா? ஓ சாப்பிட முடியாதா தம்பி?
பின்ன பின்ன இது இது சாப்
இருந்தாலும் இருக்கட்டா. அவர் பார்த்தா ஏண்டா இவர் பார்த்தா எப்படி தெரியுது தெரியுமா?
ஆ எப்படி தெரியுது?
எங்கள்கிட்ட ஒரு ஐம்பது சென்ட் நான் கத்திரி சோட்டம் போட்டுக்கிறான்.
ஆமா, அதுல இந்த ஊருக்கான
அதுல பொம்னாட்டி ஊர் பொம்னாட்டி எல்லாம் ஊர் ஓரமா அவ போட்டுக்கிட்டா தம்பி.
ஆமா அந்த நம்ம ஊர் வரோம்.
ஆமாடா, இந்த பொம்னாட்டி எல்லாம் அங்க போறாங்க.
ஆமா வராங்க.
ஆனா இவனை பார்த்தா ஏய்
நம்ம கத்திரி தோட்டத்துல
இவன் சூத்துல ஒரு குச்சி
நம்ம கத்திரி தோட்டத்துல ஒரு ஒரு கத்திரிக்காவும் தூத்து எடுக்குது.
ஆஹா தூக்கி போயிடறான் பொம்னாட்டிங்க.
இந்த பொம்மையாட்டிங்க பூரா இந்த அர்ஜுன மூட்டை தோட்டத்துல மட்டும் ஒரு ஒரு கத்திரிக்காய் இவ்வளவு இவ்வளவு பெருசுக்குதாடி அம்மா அப்படின்னு ஊருக்கானு பட்டுச்சு.
ஆமா, ஓஹோ பெரிய பெருசாகிறியே. ஆமா, ஐயோ
ஊருக்கு கண்டு பட்டுச்சு.
ஆமா,
நம்ம டிஸ்ட்ரிக்ட் பொம்மையை நம்ம தோட்டத்தில் தானே வச்சோம்.
ஓ, அந்த பொம்மை அதே பொம்மைய சூத்துல ஒரு குச்சி சொருவி அங்க எத்துமே நட்டுட்டா ஒரு பொம்மையாட்டி எங்கன்னா வருவாளா?
ஏன்டா அந்த ஊருக்கு வந்துச்சு? இந்த ஊருக்கு ஆ சொரு. ஆமா, ஏன்னா கிடுகிடு எடுக்கிற கத்திக்குது சூத்துல சொருவி தூக்குமே தோ போயிடா.
ஓய், ஆ ஓஹோ, ஆ எனக்கு தெரியாது, எனக்கு தெரியாது.
வணக்கம் மகாராஜா.
எங்க சென்ற திருட்டு பேமாரி பையன்.
நான் எங்க போகலைங்க, பக்கத்துல தான். நான் ஒரே கம்யூனிட்டி கூட வந்து சொல்லல மகாராஜா.
யாரு கம்யூனிட்டி? நானா கம்யூனிட்டி?
ஏன் மச்சான் நலந்தானா?
என் மயிரில் இருக்கிறேன்டா, போயிடுறா அடிச்சிருவான்.
இருக்கிற மட்டும் வர மாட்டேன்.
மகாராஜா வணக்கம்.
எப்படி விளக்க வழக்க வாய்த்திருப்பாய் வையகத்தில்.
ஆகட்டும் வா மகாராஜா.
நண்பா நல்லா இருப்ப.
சத்தியமா மகாரா இரு மகாராஜா, இரு இரு இரு.
நேத்து வந்திருந்தா
அந்த நேத்து பேசி விட்டுருணும், இதுக்கு மேல பேசணும் கூடாது.
யா
ஏண்டா
ஊருக்காரன் முறை காத்தாடி காரி மூஞ்சி மேல துப்புவான். நான் அஞ்சு மணிக்கெல்லாம் மூ வண்டி எடுத்துன்னு ஓடி போடுவேன்.
ஏ
போயிட்டு எங்க முகத்தை கண்டுபிடிச்சிட்டாங்கன்னா
ஆ
ஓ,
சரிங்க இரு
ஆ
உன்னால தான் கம்யூனிட்டி நேற்று வாரம்
மகாராஜா.
ஆ
நீ நானும் எப்படிலாம் இருந்தோம்.
அம்மா
சத்தியமா உங்க அப்பா எங்க அப்பா மாதிரி.
கையை பிடிச்சி கட்டி பிடிக்கல அங்க அந்த இதுல கம்பத்தில்.
கவர் இல்லைங்க, கவர் இல்லைங்க. உங்க அப்பா எங்க அப்பா மாதிரி.
ஆ சரி
நாம இப்படியா பழைக்கிறோம். உங்க அம்மா எனக்கு அம்மா மாதிரி.
அப்பா போல.
அம்மா ஆ
உங்க அக்காக்கு இது பாரு வீட்டுல,
ஆமா,
அம்மா அப்படி எனக்கு தம்பி மாறு.
அது எனக்கு சொந்த அக்கா மாதிரி. ஆமாங்க, நாம ரெண்டு பேரும் இணை பிரியாமல் அரசாங்கத்துல வேலை செய்யறோம்.
ஆ ஆமா
நீங்க காலால காட்டுற வேலையை நான் கையால செய்யறாள்.
உண்மைதான்
சரி.
உண்மைதான். அக்காக்கா
ஆ ஆ அப்ப
உங்க பாப்பாக்கு இது பாரு, சத்தியமா எனக்கு பாப்பா மாதிரி.
பாப்பா போல.
என் தம்பி நீ.
ஆமாங்க, நம்ம பொண்டாட்டிக்கு இது பாரு,
ஆ ஆ அப்படி
ஆமா, அவன் பொண்டாட்டிக்குதா?
உங்க பொண்டாட்டிக்கு இது பாரு, அதுவும் எனக்கு.
ஆ
கத்து போ, கத்து போ.
ஏண்டா ஏண்டா இருடா.
கத்து பண்ணி. ஓய்,
அப்பா சொன்னா கம்முனுமா, அம்மா சொன்னா கப்புனுமா, சொந்த கூட பிறந்த அக்காவை சொன்னா கம்முனுமா.
கம்முன்னு தான். ஆமா ஆமா,
ஏன்டா பொண்டாட்டி மட்டும் விட்டு கொடுக்க மாட்டேங்கிறாங்க?
அப்படியே சொன்ன. ஏண்டா எப்படி கம்மியாட்டியா?
இப்போ உங்க ஊருக்கு நான் வரேன், உனக்கு உங்க வீட்டு பக்கத்துல இருக்கிற நிலம் தெரியாது.
ஆமா,
நீ கூட்டு மாற ஏ ஏழு மாற, இந்த நிலம் பூரா நம்மளுதுடா.
உண்மைதான். ஓஹோ, ஏவல நம்மள் தானே அது இதெல்லாம்.
அது அகிது பாரு ரெண்டு கருவல் மாடு, அதுவும் நம்மளுது தான்.
ஓஹோ, நம்ம மாடுதான்.
இது அகிது பாரு வைக்க பாரு, அதுவும் நம்மளுது தான்.
ஆமா, நம்மள் தான் போரு.
ஏன் பொண்டாட்டி மட்டும் நம்மளுது தான் சொல்ல மாட்டேங்கிறீங்க?
ஏ, நீ ஒன்றரை முடிச்சு அவர் ஒன்றரை முடிச்சு போட்டுக்கிறீங்க. அப்படியே அப்சரம் கம்மி போடா.
போடா முடிக்கணும்.
போனால் போகட்டும்.
போனா போகட்டும் மகாராஜா, அதை விட இதை புடி. அட வீண் வார்த்தை விட கதையை புடின்னு சொன்னாங்க.
ஓ,
யாருக்கிட்ட என்ன பேசுற?
கைவாட்டுப்படி வந்துருச்சுங்க.
இதுக்கு முன்ன எங்க அண்ணன் வந்தார், அவர்கிட்ட இப்படிதான் பேசுறியா?
ஒன்னப்படிலாம் ஷாட்டி எடுத்துக்கலாம் அடிக்கலைங்க.
அவர் அடிப்பாரா?
பொறுமையா வந்தாரு, பொறுமையா ரெண்டு சுத்து சுத்தினாரு, போயிட்டாரு.
ஆ யாரு யாரு?
கண்டவனுக்கு பிறந்த பசங்க மத்தாளக்காரன் சொன்னங்க, சவிகத்துக்கு அடிக்கிறான் மத்தாள் தண்ணி.
டேய் போதால் போகட்டும். அதாவது ஏழுமலை சொல்லுவாங்க, கொட்டு பாதி கூத்து பாதின்னு.
ஆ ஆமா
உண்மைதான்.
இவ்வளோ நேரம் கொட்டு போட்டேன், இதுக்கு மேலே கூத்து நடத்தணும்.
ஆமா, கூத்து நடக்கணும்.
அதாவது ஊருக்கார் சொல்றதுக்கு முன்னாடி நீ கூத்து நடக்கணும்.
ஆ ஆகட்டும்.
வரும்போது சொல்லிட்டாங்க, ஐயா நீ நாலு மணிக்கு முடிச்சுட்டு வரணும் தான்றாங்க.
ஆ அஞ்சு மணிக்கெல்லாம் உங்க ஒரே ஆள் கூட ஆட்டக்காரர் இருக்கக்கூடாது.
அப்புறம் எங்கே போனாப்பா?
எங்க போனா?
எங்கடா போனா?
இருங்க, சாப்பிட்டு போங்க.
டேய் போகட்டும்.
ஆ ஆ நான்கு வேதம்.
ஆட்சி வேந்தன் ஆறு சாஸ்திரம் அறுபத்தி நாலு
ஆ அறுபத்தி நாலு கேள்வி காணலாம். எங்கன்னா போ.
கல்விக்கான நான் தமிழ்
கல்வி காணுமா?
எப்படி விளக்கம்?
ஆமாடா.
எனக்கு நான் கேள்வி காணும்னு கேட்டுச்சு.
உனக்கு நல்ல உனக்கு
டேய் எப்படி விளக்கம்?
ஆ சொல்லுங்க.
நான்கு வேதம் ஆறு சாஸ்திரம் அறுபத்தி நான்கு கல்வியானம் தொண்ணூத்தாறு தத்துவம் பதினெட்டு பூராணம் பூர்விக்காலம் மனவிக்காலம் ஆறு மணி காலம்.
நான்கு வேதம், ஆறு சாஸ்திரம், கல்வி நாணம், தொண்ணூத்தி ஆறு சத்துவம், பூராணம், பூர்வி காணும், மனைவி காணும். யார் உன் மண்டாடி காணா நீ சங்க
யாருக்காரு? ஏய், ஏன்டா வாய் கொடுத்து சூத்து புள்ளையா தமிழ்? ஏன் வாய் கொடுத்து சூத்து புள்ளையா?
ஆமா, நான் என்ன பார்க்குறேன், உன் பொண்டாட்டி காலம் சும்மா
பொண்டாட்டி காணா சங்கத்துல போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் கொடு.
சும்மா அடிச்சுனா அவன் சொல்ற வார்த்தைக்கு தான் நான் அடிக்கிறேன். அவன் வார்த்தை அடிக்கிறானா? டேய், மழவிக்காலம் என்று சொல்லக்கூடிய இப்பேற்பட்ட ஊர் இது.
ஓ ஆமா. ஆ
எந்த ஊர்? என்ன ஊர்?
இது சத்யா நகருங்க.
வெறும் சச்சனாங்க.
ஆமா, எனக்கு சோறு போடும்போது சத்யா நகர்னு தான் சொன்னாங்க.
என்னடா பையா, டேய்
ஆஹா,
இந்த சாமிக்கு மூணு லட்ச ரூபாய் நாலு லட்ச ரூபாய் செலவு பண்ணி
என்ன பண்றா?
ஆ என் மணி ஆட்டுறேன்.
என்ன பண்ற? எதுக்கு?
ஆறு மணி ஆட்டம்.
ஏய் கோயில்ல மணி ஆட்டுறேங்க.
டேய்
ஓ பூஜை நீ.
ஓ
என்ன ஒரு தாலுக்கா
தெரியாதுங்க. தாம்பலம் குத்துது என்கிட்ட குத்துனா தாலுக்கா எது, ம மதுரா எது?
ஏடா
அதை வந்துட்ட ஐயா.
அதுக்கு தான் வந்து இப்போ நான் நிறுத்திட்டு போகிறதுக்கு வந்துக்கிறேன்.
ஆ சரி. என்ன ஊர் தாலுக்கான்னு?
இது ஒரு ஆள் சரியில்லைன்னா ஒரு தூக்க முடியாது.
என்ன ஊர்?
போராள் பக்கத்துல ஊருக்காரங்க சொல்லாத.
ஆ ஆ சொன்னால் விபரம் மதிக்க.
இத்தனை முன்பாக வந்தது நான் யார்?